நுரையீரல் நம் உடலின் மிக முக்கியமான உறுப்புகளில் ஒன்று. அது ஒவ்வொரு நொடியும் ஆக்சிஜனை இரத்தத்தில் சேர்த்து கார்பன் டை ஆக்சைட்டை வெளியேற்றி நம் உயிரைத் தாங்கி நிற்கிறது. காற்று மூக்கு அல்லது வாயின் வழியாக நுழைந்து காற்றுக்குழாய் வழியாக நுரையீரலின் ஆழத்தில் உள்ள அல்வியோலை எனப்படும் சிறிய காற்றுப்பைகளுக்கு செல்கிறது. அங்கு ஆக்சிஜன் இரத்தத்திற்கும் கார்பன் டை ஆக்சைடு வெளியேறும் காற்றிற்கும் இடையில் அற்புதமான பரிமாற்றம் நிகழ்கிறது. ஆனால் நுரையீரல் பாதிக்கப்படும் போது இந்த செயல்முறை தடைப்பட்டு சுவாசிப்பு கடினமாவது மட்டுமல்ல, உயிருக்கு ஆபத்தான நிலைகளும் உருவாகலாம். ஆஸ்துமா போன்ற நோய்களில் காற்றுக் குழாய்கள் வீங்கி சுருங்குவதால் மூச்சுத் திணறல் ஏற்படும். காப் எனப்படும் நீண்டகால தடுப்பு நுரையீரல் நோய் பெரும்பாலும் புகைப்பிடிப்பால் ஏற்பட்டு காற்றுப்பைகள் நிரந்தரமாக சேதமடையும். நிமோனியா தொற்றால் நுரையீரலின் உள்ளே சளி மற்றும் திரவம் நிரம்பி மூச்சுவிட வலியும் ஆக்சிஜன் குறைபாடும் ஏற்படும். நுரையீரல் புற்றுநோய் கட்டிகள் உருவாகி காற்று செல்லும் பாதையையும் இரத்த ஓட்டத்தையும் பாதிக்கிறது. டிபி எனப்படும் காசநோய் தொற்று நுரையீரலை மெதுவாக சேதப்படுத்தி நீண்டகால சிகிச்சையை தேவைப்படுத்துகிறது. நுரையீரலை ஆரோக்கியமாக வைத்திருக்க புகைப்பிடிப்பை முற்றிலும் நிறுத்துதல், தூசி மற்றும் மாசு சூழல்களில் முகக்கவசம் அணிதல், வீட்டிலும் வேலைப்பாதையிலும் தூய்மையான காற்றை பராமரித்தல், நடப்பு, ஓட்டம், ஆழ்மூச்சு பயிற்சி போன்ற சுவாச பயிற்சிகள் செய்வது, வைட்டமின் சி, ஆன்டிஆக்சிடென்ட் நிறைந்த பழங்கள், காய்கறிகள், மஞ்சள், பூண்டு, இஞ்சி போன்ற நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கும் உணவுகளை உட்கொள்வது, போதுமான நீர் குடித்தல், வருடாந்திர நுரையீரல் பரிசோதனைகள் செய்வது ஆகியவை மிக முக்கியம். நம் ஒவ்வொரு மூச்சும் நம் உயிரின் அடிப்படை என்பதால் நுரையீரலை பாதுகாப்பது வாழ்க்கையின் மிக அவசியமான முதலீடாகும்.